புது புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாஹே ஏனாம் ஆகிய பகுதிகளை சேர்ந்த பிராந்தியங்களை சேர்ந்த மாணவர்களுக்காக ராஜீவ்காந்தி விளையாட்டு பயிற்சி பள்ளி என்ற ஒரு பள்ளி புதுவை மாநிலத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அது ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஒரு இரநூற்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த மாணவர்கள் இங்கேயே தங்கி உணவு அருந்தி விளையாட்டு பயிற்சி மேற்கொண்டு பள்ளிகளுக்கு சென்று வருகிறார்கள். இந்த பள்ளிக்கு சென்று வர மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பஸ் வசதின்றது கிடையாது. பஸ் வசதி இன்னைக்கு நேற்று இல்லாமல் இல்லை, ஏறக்குறைய வந்து நான்கரை ஆண்டு காலமாக வந்து பஸ் வசதி கிடையாது. இந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும், புதுவை மாநில அரசு எவ்வளவு அலட்சியமாக வந்து இந்த விளையாட்டு வீரர்களை நினைக்குதுன்றது இதை பார்த்தா தெரியும். இந்த மாணவர்கள்லாம் வந்து இந்த புது புதுச்சேரி அரசை நம்பி தான் வந்து பல்வேறு பகுதியில் இங்கே வந்து தங்கி இந்த மாதிரி விளையாட்டு பயிற்சி மேற்கொள்றாங்க. ஆனால் இன்னைக்கு இப்போ டெய் தினந்தோறும் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாணவர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகணுன்னா வந்து ஸ்கூலுக்கு போகணுன்னா இங்கேருந்து ஜீவானந்த பள்ளி, ஜீவானந்த ஸ்கூலு, ஆமாம் திருவிக்கா மேல்நிலைப்பள்ளி, அதுபோல் முத்துராப்பாளையம் ஸ்கூலு, இந்த மாதிரி பல்வேறு பள்ளிகளுக்கு வந்து இந்த மாணவர்கள் சென்று இப்போ கல்வி பயின்று வர்றாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எந்த வித பஸ் வசதியும் செய்யலை. ஆனால் பல கோடி ரூபாய் வந்து இந்த அரசாங்கம் வந்து இந்த விளையாட்டு பயிற்சி பள்ளி கோசம் மட்டும் ஒதுக்குது. இது இந்த பணம்லாம் எங்கே போச்சு? அந்த அந்த மாணவர்களுக்கு ஒதுக்கின பணம் என்னாச்சு? அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபாய் செலவில் வந்து எல்லா எல்லா பள்ளி மாணவர்களுக்கோசமும் கல்லூரி மாணவர்களுக்கோசம் வந்து இந்த அரசாங்கம் வந்து பஸ் விட்டுக்குது. அதில் ஒரு பஸ்ஸை வந்து அதாவது இன்னைக்கு த தற்காலிகமாக வந்து இந்த இங்கே இருக்கிற இரநூறு பிள்ளைங்களுக்கோசம், இங்கே இருக்கிற பயிற்சி இரநூறு விளையாட்டு வீரர்களுக்கோசம் ஒரு பஸ்ஸை இங்கே அனுப்பி இந்த மாணவர்களை வந்து அனைத்து கல்வி நிலையங்களுக்கு வந்து அனுப்புறதுக்கு இந்த அரசாங்கம் ஏற்படுத்தணும், வசதி செய்யணும். அப்படி செய்யாட்டா வந்து தவறுனா இந்த அரசாங்கத்தை கண்டித்தோம். அதே போல இந்த இந்த விளையாட்டு பயிற்சி பள்ளிக்கு வந்து விரைவில் வந்து ஒரு மலர் வளையம் வைத்து இறுதி மரியாதை செலுத்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து இந்த புதுச்சேரி மாநில விளையாட்டு வீரர் நல சங்கம் முன்னெடுக்கும் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.